வணக்கம், நான் உங்கள் இரா. இன்றைய அரசியல் பதிவில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் ஒரு முக்கிய பொறுப்பிலே நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை, ஒரு முக்கிய இடம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது சாதாரணமாக கிடைத்த ஒன்றல்ல, மிக முக்கியமாக நாங்கள் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் அது அமைந்திருக்கின்றது. அரசியலை பொறுத்தவரையிலே ஒரு நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை என்று சொல்லுவார்கள். அரசியல்தான் அங்கே மேலோங்கி இருக்கின்றது. அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை கடந்து அரசியல் நலம் சார்ந்துதான் அந்த உறவுகள் அமைகின்ற ஒரு பின்னணியில் தான் அவர்கள் எதிரிகளாக இருப்பதா நண்பர்களாக இருப்பதா என்பதை அந்தந்த கால சூழல்லாம் தீர்மானிக்கின்றது. ஆனால் அந்த அரசியலை கூட மிக நீண்ட காலமாகவே ஒரு tamil தேசியத்தை ஒரு துடக்கு பார்க்கின்ற ஒரு தரப்பாக tamil தேசிய மக்கள் முன்னணியினர் எவரோடுமே சேராது. அது வெறுமனே ஒரு கட்சி அரசியல் என்பதை என்ற அளவில் கூட நாங்கள் கருதிவிட முடியாது. ஒரு tamil மக்களுடைய ஒரு தேச நலம் சார்ந்த விடயங்களில் கூட அவர்கள் ஒன்றிணைவதற்கு முரண்டு பிடித்து கொண்டிருந்த காலங்கள் இப்போது மலையேறிவிட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பின்னணியில் தான் இந்த ஸ்ரீதரன் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த பொறுப்பு ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கின்றது. அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஆதரவிலே அவர் வழங்கிய அந்த ஒற்றை வாக்களிப்பின் மூலமாக இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலைமைதான் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம். இதில் நடைபெற்ற விடயம் என்னவென்று சொன்னால், அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற ஒரு வாக்கெடுப்பு நடைபெற்றது. அதிலே ஏழு பேரை கொண்ட அரசியலமைப்பு பேரவைக்கு ஏழு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதிலே சபாநாயகர் அதனுடைய தலைவராக இருப்பார். அதே நேரத்திலே ஜனாதிபதி சார்பிலே பிரதிநிதிகள் நியமிக்கப்படுவார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சார்பிலும் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். எதிர்க்கட்சி தலைவரும் அதிலே ஒருவராக இருப்பார். அதே நேரத்தில் அவர் சார்பிலே ஒரு பிரதிநிதியும் நியமிக்கப்பட நியமிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதைவிட சிறுபான்மை சமூகங்கள், அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு tamil மக்கள் ஒரு தேசிய இனமாக இலங்கையினுடைய பூர்வகுடிகளாக இருந்தாலும் எண்ணிக்கை அடிப்படையிலே பெரும்பான்மை இனத்தவராக ஆட்சி அதிகாரத்தையும் மக்கள் தொகை அடிப்படையிலுமே அவர்களே பெரும்பான்மை அதிகாரங்களையும் எண்ணிக்கையும் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்களே முதன்மைப்படுத்தியதாகத்தான் அனைத்து விடயங்களுமே நகர்த்தப்படுகின்றது. இப்போ அந்த வகையில்தான் ஏனைய இனங்கள் சிறுபான்மை சமூகம் என்று சொல்லப்படுகின்ற tamil, முஸ்லீம், மலையக சமூகங்களை உள்ளடக்கியதாக ஒரு பிரதிநிதியை அரசியலமைப்பு பேரவை என்றால் பாராளுமன்றம் ஒரு அரசியலமைப்பு பேரவையாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த அரசியலமைப்பு பேரவை என்பது சகலருடைய உரிமைகளையும் சகலருடைய விடயங்களையும் உள்ளடக்கியதாக அது முழுமை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அதற்கான பிரதிநிதிகள் என்பது அவ்வாறு தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. இப்படியான ஒரு நிலைமையில்தான் பதினோரு கட்சிகள் சிறுபான்மை கட்சிகளை சேர்ந்த இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் இந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். அந்த இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களிலும் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு வாக்கெடுப்பு நேற்றைய தினம், அதாவது ஆறாம் தேதி மார்கழி டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றது. அந்த வாக்கெடுப்பிலே இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் பங்கு பெற்ற வேண்டிய நிலைமையிலே இருவர் முஸ்லீம் உறுப்பினர்கள் அந்த வாக்கெடுப்பிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். இருவர் வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளாத நிலைமையிலே இருபத்தி ஒரு பேர் அந்த வாக்கெடுப்பிலே பங்கு பெற்றிருந்தார்கள். ஆக இப்படியான ஒரு நிலைமையில்தான் தமிழ தமிழரசு கட்சியைச் சேர்ந்த கோடீஸ்வரன் அவர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன் அவரை முன்மொழிந்திருந்தார். அதாவது இந்த அரசியலமைப்பு பேரவைக்கு ஒரு பிரதிநிதியாக இவரை தெரிவு செய்த அந்த போட்டியிலே இவரை தெரிவு செய்தார். அதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வழிமொழிந்திருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் ஏனைய இன்னொருவரை நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜீவன் தொண்டைமானவர்களை, மலையக மக்கள் சார்பிலே இருக்கின்ற ஜீவன் தொண்டைமானவர்களை நாமல் ராஜபக்ச அந்த போட்டியிலே வழிமொழிந்திருந்தார், முன்மொழிந்திருந்தார். இப்படியான நிலைமையில் தான் போட்டி ஸ்ரீதரன் அவர்களா இல்லை ஜீவன் தொண்டைமானா என்கின்ற அளவிலே ஒரு போட்டி, அதாவது ஒரு ஒரு பதவி நிலைமைக்கு ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் போட்டியிடுகின்ற நிலைமை வருகின்ற போது வாக்கெடுப்புக்கு விடப்படும், இல்லை ஏகமனதாக தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஆகவே ஸ்ரீதரன் அவர்களை முன்னதாக tamil தரப்பு பிரேரித்த போது நாமல் ராஜபக்ச உடனடியாகவே போட்டியாக ஜீவன் தொண்டைமானை அவர்கள் களத்திலே இறக்கினார்கள். ஆகவே இது ராஜபக்சேக்களுக்கும் tamil தரப்புக்குமான ஒரு ஒரு போட்டியாகத்தான் பார்க்கப்பட்டது. என்றால் ஜீவன் தொண்டைமான் ஒரு மலையக சமூகத்தை பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவப்படுத்துபவர். ஆகவே ஒரு tamil தரப்புக்கு அந்த பிரதி வாய்ப்பு கிடைக்கின்ற போது ஏற்கனவே முன்னதாகவே ஒரு தமிழரசு கட்சி சார்பாக ஸ்ரீதரன் அவர்கள் அங்கே பிரேரிக்கப்பட்டிருந்தார். ஆகவே அவர்கள் ஜீவன் தொண்டைமான் இந்த இடத்திலிருந்து போட்டியிலிருந்து விலகி ஏகமனதாக அந்த இடத்துக்கு அவரை தெரிவு செய்வதற்கு அவர்கள் அனுமதித்திருந்தால் உண்மையில் ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கும். ஆனால் பின்னணியிலே ராஜபக்சேக்கள் இருந்து கொண்டு நாமல் ராஜபக்ச அந்த ராஜபக்சேக்களுடைய அரசியலுடைய ஒரு தொடர்ச்சியாக tamil தரப்புக்கு போட்டியாக ஒரு தமிழரையே அவர்கள் பிரேரித்திருந்தார்கள். அது ஜீவன் தொண்டைமான். ஆகவே வாக்கெடுப்புக்கு விடப்பட்டதாக இருபத்தொரு பேர் அந்த வாக்கெடுப்பிலே பங்கு பெற்றிருந்தார்கள். அதிலே பதினோரு வாக்குகள் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் பத்து வாக்குகள் ஜீவன் தொண்டைமான் அவர்களுக்கும் கிடைத்திருந்தது. இப்போ இந்த அடிப்படையிலே ஒரு வாக்கு வித்தியாசத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி பெற்று அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதில் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் அகில இலங்கை tamil காங்கிரசினுடைய தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவர் இதுவரை காலமும் ஒரு tamil மக்களுடைய விவகா விவகாரங்களாக இருக்கின்ற ஒரு தேசமாக தமிழர்கள் முன்னெடுக்கின்ற விடயங்களில் கூட அவர்கள் தங்களுடைய ஒரு கட்சி சார்ந்த நிலைப்பாடுகளை முன்னிறுத்தியதாக ஒரு தங்களை ஒரு தனித்தரப்பாகவே எப்போதுமே நிலைநிறுத்தி வந்தவர்கள். இதிலுமே ஒத்துழையாமை இயக்கத்தை கடைபிடித்து வந்தார்கள். கடந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது கூட தமிழர்கள் தேசமாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய போது அவர்கள் தாங்கள் ஏலவே எடுத்த புறக்கணிப்பு என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்காது அதை இறுதி வரை கடைபிடித்து அவர்கள் ஒரு மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக செயல்படுகின்ற ஒரு தரப்பாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் ஒரு மிக குறுகிய காலத்துக்குள்ளாகவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிற்பாடு இவர்களுடைய நிலைப்பாட்டிலே மாற்றங்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. tamil மக்களுடைய தீர்வு தொடர்பாக tamil மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு tamil தரப்போடு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை முதலிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடுத்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அவருடைய கிளிநொச்சியில் இருக்கின்ற அவருடைய இல்லத்துக்கு நேரடியாக சென்று இந்த விடயம் தொடர்பாக உரையாடி அந்த அடிப்படையிலே தொடர்ந்து பயணிக்க முடியும், ஒன்றாக பயணிக்க முடியும் என்ற ஒரு நல்லெண்ண சமிக்கையை காட்டியிருந்தார். இவை அனைத்துமே நாங்கள் ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். இப்போ இந்த இடத்திலே ஒரு நாடாளுமன்றத்திலே ஒரு tamil பிரதிநிதி பிரதிநிதித்துவம் என்பது கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு எதிர்த்தரப்பாக பார்க்கப்படுகின்ற ஸ்ரீதரன் அவர்களை, அதாவது அரசியல் ரீதியாக ஒரு எதிர்த்தரப்பாக பார்க்கப்படுகின்ற நிலைமையிலே அவரை பிரேரித்தவுடன் அவரை வழிமொழிந்து அவருக்கு ஆதரவாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வாக்களித்திருக்கின்ற விடயம் ஒரு அரசியல் tamil தேசிய அரசியலுடைய ஒரு புதிய திருப்பு முனையாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். என்றால் அது மிக ஆரோக்கியமான நகர்வாகவும் தான் அமைந்திருக்கின்ற. என்றால் இதுவரை காலமும் எது நடக்காதென்று நாங்கள் கருதி கொண்டிருந்தோமோ, எது நடக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் எதிர்பார்த்திருந்தார்களோ அந்த தருணம் இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே அது அமைந்திருக்கின்றது. ஆகவே கடந்த காலத்திலே இந்த கசப்பான விடயங்கள் அனைத்தையுமே நாங்கள் தூரமாக எறிந்துவிட்டு இந்த நடைபெறுகின்ற இந்த நல்ல தருணங்களை tamil மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு வரவேற்று அதை பலப்படுத்துவதுதான் உண்மையில் ஒவ்வொருவருடைய ஒரு கடப்பாடாக இருக்கும். ஏன்னால் இது மிக முக்கியமான தருணம். ஏன்னா சிங்கள தரப்பிலே ஒரு ஏகோபித்த நிலைப்பாட்டிலே ஒரு தரப்பாக அங்கே ஆட்சி அமைந்திருக்கின்றது. tamil தரப்பு பிளவுபட்டிருக்குமாக இருந்தால் அது மேலும் tamil தரப்பை பலகீனப்படுத்தும். அதே நேரத்தில் வடக்கு கிழக்கிலே என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு கணிசமான ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதே நிலைமை தொடருமாக இருந்தால் வருகின்ற உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தல்களிலே tamil பிரதிநிதித்துவம் என்பது முற்றாக இல்லாமல் போய் அந்த சபை என்பது ஒரு என்பிபி அரசாங்கமோ இல்லை வேறு த தரப்புகளோ அங்கே ஆதிக்கம் செலுத்தி ஒரு குழப்பமான ஒரு நிலைமை நீடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே tamil மக்களிடம் இருக்கின்ற ஒவ்வொரு அதிகார அலகுகளும் நிச்சயமாக தமிழர்கள் வந்து ஒரு பறிபோகின்ற ஒரு ஒரு ஆபத்தான கட்டத்தில் தான் நிற்கின்றோம். ஆகவே இந்த தருணத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் இணைந்து tamil தேசிய அரசியலை ஒரு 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 தரப்பாக முன்னெடுக்க முற்படுகின்றது உண்மையில் tamil மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் அவசியமான ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்களோடு இணைந்து இந்த tamil தேசிய அரசியலை முன்னெடுப்பது என்பது இதிலே தமிழரசு கட்சியும் குறிப்பாக ஸ்ரீதரன் தரப்பினர் இந்த விடயத்தை இன்னும் அடியொற்றி செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்று சொன்னால், இன்னும் சுமந்திரன் தோற்கடிக்கப்பட்டாலும் சுமந்திரனுடைய ஆதரவாளர்களாக சத்தியலிங்கம் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் அதே த ஸ்ரீதரன் அவர்களுடைய அணியிலே அவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த ரெண்டு பேரை வைத்துக்கொண்டு அவர்கள் மேலும் குழப்பங்களை ஏற்படுத்தவோ இல்லை கட்சி ஒழுங்கு நடவடிக்கைகள் என்ற அடிப்படையிலே கட்சி ரீதியாக குடைச்சலை கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. நீதிமன்றத்திலே அது முன்னிலைப்படுத்தி மீண்டும் இழுபறிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே ஸ்ரீதரன் அவர்கள் இந்த tamil தேசிய பயணத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து tamil தேசிய பரப்பில் இருக்கின்ற ஏனைய கட்சிகளையும், அதாவது நாடாளுமன்றத்துக்குள்ளாக இவர்கள் இருதரப்பும் இணைந்து கொண்டு வெளியே ஏனையவர்களை இணைத்துக் கொண்டு இந்த விடயங்களை அவர்கள் வலுவாக முன்னெடுப்பார்களாக இருந்தால் கட்சிக்குள் வருகின்ற நெருக்கடிகளை கூட ஸ்ரீதரன் அவர்களினால் கடந்து செல்ல முடியும். என்றால் ஒரு பொது வழியிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு ஆதரவு தளம் உருவாகுகின்ற போது அங்கே சுமந்திரன் தரப்பினரை வலுவிழக்க செய்து அங்கே தமிழரசு கட்சியை நாங்கள் ஒரு பலம் பெற்ற தரப்பாக மாற்ற முடியும். இதிலே தமிழரசு கட்சியினுடைய அரசியல் மேலோங்குகின்றது என்ற ஒரு எண்ணப்பாட்டை விட இதை அனைவருமே இணைந்து ஒரு tamil மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். ஆகவே ஸ்ரீதரன் அவர்களுக்கு உண்மையிலே சம்பந்தன் அவர்கள் இருந்த காலத்தில் கூட இப்படியான ஒரு ஒருங்கிணைவை ஏற்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்தது. அதற்கு பின்னர் சுமந்திரன் அவருடைய திரைமறைவு செயல்பாடுகள் அந்த ஒற்றுமையை குலைத்தது. இன்று சுமந்திரன் தேர்தல் மூலமாக அகற்றப்பட்ட ஒரு நிலைமையில் மீண்டும் அந்த ஒற்றுமைக்கான ஒரு ஒரு வாய்ப்பு துளிர்விட்டிருக்கின்றது. அதுவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினரிலிருந்து அந்த ஒற்றுமைக்கான முதல் அழைப்பும் அந்த ஒரு நல்லெண்ண சமிக்கையும் வெளிப்பட்டிருப்பது என்பது இது ஒரு ஆரோக்கியமான திசையை நோக்கி தான் காட்டுகின்றது. ஆகவே tamil தேசிய அரசியல் நிலத்திலும் புலத்திலும் இருப்பவர்கள் இதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த விடயங்களை முன்னகர்த்தி செல்வது tamil மக்களுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு பலம் பொருந்திய ஒரு விடயமாக இருக்கும். அதிலும் மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கடந்த ரணில் அரசாங்கத்திலே இதே இந்த அரசியலமைப்பு பேரவையினுடைய ஏழாவது உறுப்பினரை தெரிவு செய்வதற்கான ஒரு நிலைப்பாடு இருந்தது. அப்போது சித்தார்த்தன் அவர்களுக்கு அந்த இடம் வழங்கப்பட வேண்டும் என்று தமிழரசு கட்சி சார்பாக கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது அங்கே இனவாத தரப்பினர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இதன் காரணமாக அந்த ஏழாவது உறுப்பினரை தெரிவு செய்கின்ற விடயம் மிகப்பெரிய ஒரு இழுபறியோடு அந்த இது நிறைவேறாமலே போயிருந்தது. ஆனால் இந்த புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் அமைந்திருக்கின்ற அந்த அரசாங்கத்திலே ஒரு உண்மையிலே இவர்கள் ஒரு ஒற்றுமையாக நின்ற காரணத்தினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அரசியல் வேறுபாடுகளை கடந்து ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்களோடு பக்கபலமாக நின்று இன்று அந்த அரசியலமைப்பு பேரவையிலே ஒருவரை, ஒரு tamil தேசியம் சார்ந்த ஒருவரை அங்கே பிரதிநிதியாக கொண்டு வந்திருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இப்படியான ஒரு நிலைமைகள் tamil தேசிய அரசியலிலே நாங்கள் ஆழ்ந்து உன்னிப்பாக கவனித்து அதை அது தொடர்பான விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்துகின்ற போது நிச்சயமாக ஒரு tamil தேசிய அரசியலுக்கும் tamil மக்களுடைய ஒரு அரசியல் பயணத்திலும் இது ஒரு முக்கியமான ஒரு அடைவு என்பதை நாங்கள் இந்த இடத்திலே ஆணித்தரமாக கூற முடியும். தொடர்ந்தும் இணைந்திருங்க இணைந்திருங்கள். இந்த பக்கத்தை உங்களுடைய விருப்ப பக்கமாக தெரிவு செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் அரசியல் மற்றும் சமூக சா சமூகம் சார்ந்த விடயங்கள், எங்களுடைய ஊரோடு எங்களுடைய ஒரு எங்களுடைய ஊரினுடைய ஒரு உன்னதமான விடயங்கள், செய்திகள், ஊடக சந்திப்புகள் என ஒரு பல சுவையான தகவல்களை தொடர்ச்சியாக RaVinThadam பக்கத்தில் நாங்கள் கொண்டு வருவோம். அதை நீங்கள் பார்த்து பயனடைவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.